ஒரு பாவம் செய்கின்ற போது, ஒரு தவறை செய்கின்ற போது அல்லாஹ் என்ற எண்ணமுடைய உள்ளத்திலே வந்து விட்டால் அந்த பாவத்தை விட்டு விலகுவான். அல்லாஹ் என்ற எண்ணமுடைய உள்ளத்திலே ஏற்படும் போது அவருடைய உள்ளம் நடுநடுங்கும் என்பதை எல்லாம் அல்லாஹ் அல் குர்ஆனிலே நமக்கு சொல்லி காட்டுகிறான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் அல் குர்ஆனிலே சூரா ஆல இம்ரான் என்ற அத்தியாயத்தில் பின்வருமாறு குறிப்பிடுகிறான். வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷதன் அவ் ظلموا அன்ஃபுஸஹும் ذكرுல்லாஹ் ஃபஸ்தக்ஃபரு லிதுனூபிஹிம். அவர்கள் ஏதாவது ஒரு பாவத்தை செய்துவிட்டால், அசிங்கமான காரியத்தை செய்துவிட்டால், மானக்கேடான விடயங்களிலே ஈடுபட்டு விட்டால், அல்லது தங்களுக்கு தாங்களே அநியாயம் இழைத்து விட்டால், ذكرுல்லாஹ், அல்லாஹுவை நினைத்து பார்ப்பார்கள். ஃபஸ்தக்ஃபரு லிதுனூபிஹிம், அவர்கள் தாங்கள் செய்த பாவத்திற்காக அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்பார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹுவை நினைவு கூறுவதன் ஊடாக, அல்லாஹுவை அதிகமாக நினைவு கூறுவதன் ஊடாக தான் செய்த பாவத்திலிருந்து விலக வேண்டும் என்ற எண்ணம் வருகிறது. தான் செய்த குற்றத்திலிருந்து உடனடியாக அதிலிருந்து விடுபட வேண்டும் என்ற ஒரு எண்ணம் வருகிறது. அதனால் தான் அல்லாஹ் வஸ்குருல்லாஹ கஸீரன் லஅல்லகும் துஃப்லிஹூன், அல்லாஹுவை நீங்கள் அதிகமாக நினைவு கூறுங்கள், வெற்றி பெற முடியும் என்று அல்லாஹ் சொல்லி, அல்லாஹுவை அதிகமாக நினைவு கூறுகின்ற போதெல்லாம் நம்முடைய உள்ளத்திலே பயம் வரும், அச்சம் வரும், பாவங்களிலிருந்து ஒதுங்க வேண்டும் என்ற, பாவங்களிலிருந்து ஒழிய வேண்டும் என்ற எண்ணப்பாடு நம்முடைய உள்ளத்திலே ஆழமாக பதியும் என்பதை ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள கடமைப்பட்டவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் மூமின்களுடைய பண்பை பற்றி சொல்லும் போது அல்லாஹ் என்று சொன்னால் அவருடைய உள்ளம் நடுங்கும் என்று அல்லாஹ் சொல்கிறான். இன்னமல் முஃமினூன அல்லதீன இதா துக்கிரல்லாஹ் வஜிலத் குலூபுஹும். நிச்சயமாக மூமின்கள் யார் என்றால் அவரிடத்திலே அல்லாஹ் என்று சொல்லப்பட்டால் அவருடைய உள்ளம் நடுநடுங்கும் என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்கிறான். அந்த எண்ணம், அல்லாஹ்வை பற்றிய பய உணர்வு, அல்லாஹ் என்றால் உள்ளத்திலே ஏற்படக்கூடிய நடுக்கம் வர வேண்டும் என்றால் அல்லாஹுடைய கலாமோடு தொடர்பாக இருக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தோடு தொடர்பாக இருக்க வேண்டும், தொழுகையிலே தொடர்பாக இருக்க வேண்டும். குறிப்பாக இவ்வாறான ஜும்மாவுடைய காரியங்களை பற்றியும் அல்லாஹ் சொல்லும் போது ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ் யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்அத்தி ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ். இறை விசுவாசம் கொண்ட மக்களே, ஜும்மாவுடைய நாளில் அதான் சொல்லி அழைக்கப்பட்டால் ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ், அல்லாஹ்வுடைய திக்ரின்பால் நீங்கள் விரைந்து வாருங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ்வுடைய திக்ரின்பால், இங்கே பேசப்படுகின்ற மார்க்க விடயத்தின்பாலும் அல்லாஹ்வுடைய தொழுகை நிறைவேற்றுவதன்பாலும் விரைந்து வாருங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அவ்வாறான விரைவு நம்முடைய உள்ளத்திலே ஆழமாக இருக்க வேண்டும்.
நாம் அதிக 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 நேரத்தோடு அல்லாஹ்வுடைய இல்லத்திற்கு சென்று அல்லாஹ்வுடைய கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்ற ஆசை உணர்வு நம்முடைய உள்ளங்களில் இருக்க வேண்டும். அதற்குரிய நன்மைகள் ஏராளமாக இருக்கிறது என்பதை ஜும்மாவுக்கு நேர காலத்தோடு வரக்கூடியதற்குரிய நன்மைகளையும் நாம் தெரிந்து வைத்திருக்கின்றோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே அல்லாஹுவை நினைவு கூறாதவர்கள் யார் என்பதையும் குறிப்பிட்டு காட்டுகிறான். அல்லாஹுவை நினைவு கூறுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்ற போது அதனைத் தொடர்ந்து அல்லாஹ் அல்லாஹுவை நினைவு கூறாதவர்கள், குறைவாக நினைவு கூறுகின்றவர்கள் எப்படியானவர்களாக இருப்பார்கள் என்ற செய்தியையும் அல்லாஹ் அல் குர்ஆனிலே சூரா அஸ்-சாஃபாத் என்ற அத்தியாயத்தின் பதிமூன்றாவது வசனத்திலே குறிப்பிடுகிறான். வஇதா ذுக்கிரு லா யஸ்குரூன். அவர்கள் அல்லாஹ் பற்றி சொல்லப்பட்டால், நினைவூட்டப்பட்டால் அவர்கள் நினைவு கூற மாட்டார்கள் என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்கிறான். இது இணை வைப்பாளர்களுடைய பண்பாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோல அல்லாஹுவை குறைவாக நினைவு கூறுகின்றவர்கள் நயவஞ்சகர்கள் என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே நமக்கு அடையாளம் காட்டுகிறான். وَإِذَا قَامُوا إِلَى الصَّلَاةِ قَامُوا كُسَالَى. தொழுகைக்காக எழுந்தால் சோம்பரிகளாக எழுவார்கள். அதுபோல அவர்களுடைய பண்புகளை பற்றி சொல்லும் போது வலா யஸ்குரூன அல்லாஹ இல்லா கலீலா, அல்லாஹுவை குறைவாகவே நினைவு கூறுவார்கள் என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி, அல்லாஹுவை குறைவாக நினைவு கூறுகின்றவர்கள், அல்லாஹுடைய நினைவு குறைவாக உள்ளத்திலே இருக்கின்றவர்கள் அவர்கள் நயவஞ்சனுடைய பண்புகளை உடையவர்கள் என்று கூறி அந்த பண்பிலிருந்து ஒதுங்குவதற்கான வழிகளை அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறான். கண்ணியத்துக்குரிய அல்லாஹு நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே நமக்கு பல விஷயங்களை சொல்லித் தருகிறான். அதிலே ஒன்றுதான் நல்ல தூய்மையான உள்ளம் ஒரு மனிதனுக்கு இருக்க வேண்டும் என்று சொல்கிறான். தூய்மையான உள்ளம் கொண்டவர்கள்தான் மறுமையிலே சுவர்க்கம் நுழைய வேண்டும். இல்ல மன் அதல்லாஹ பிகல்பின் சலீம், நல்ல சாந்தியான தூய்மையான உள்ளத்தோடு வருகின்றவர்களை தவிர மறுமையிலே அவர்களால் வெற்றி பெற முடியாது. யௌம லா யன்ஃபஉ மாலுன் வலா பனூன் இல்லா மன் அதல்லாஹ பிகல்பின் சலீம். அப்படியாக தூய்மையான உள்ளத்தை கொள்ள வேண்டும் என்றால் அல்லாஹ் நமக்கு இடுகின்ற கட்டளை கத் அஃப்லஹ மன் தஸக்கா வதக்கர ஸ்ம ரப்பிஹி ஃபஸல்லா. யார் தம்முடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்தினாரோ, சுத்தமான உள்ளத்தை கொண்டிருக்கிறாரோ அவர் வெற்றி பெற்று விட்டார். அந்த வெற்றி பெற்றவர் தூய்மையான உள்ளத்தோடு இருப்பார். தூய்மையான உள்ளமோடத்தில் இருக்கும் போதுதான் அல்லாஹுவை அதிகமாக நினைவு கூறுவார். ஃபஸல்லா, அல்லாஹ்வுடைய கடமையான தொழுகை நிறைவேற்றுவார். தூய்மையான உள்ளம் வேண்டும். தூய்மையான உள்ளம் நாம் நல்ல அல்லாஹுவை அதிகமாக நினைவு கூறுவதற்கும் அல்லாஹுவை தொழுவதற்கும் கடமைகளை நிறைவேற்றுவதற்கும் வெற்றி பெறுவதற்கும் ஒரு மிக முக்கியமான ஒன்றாக தூய்மையான உள்ளம் வேண்டும் என்பதை அல்லாஹ் நமக்கு நினைவூட்டுகிறான். அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். இந்த உள்ளத்துக்குத்தான் அல்லாஹ் சொல்கிறான், அலா பிதிக்ரில்லாஹ், அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வுடைய நினைவூறுதல் மூலமாகத்தான் தத்மஇன்னுல் குலூப், உள்ளங்கள் நிம்மதி அடைகிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். நிம்மதியான உள்ளம் தேவை என்றால், நிம்மதியான உள்ளம் நமக்கு தேவை என்றால் நம்முடைய உள்ளத்தை சுத்தப்படுத்தி அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூறி தொழக்கூடியவர்களாக மாற வேண்டும். அந்த உள்ளம்தான் சுவர்க்கத்தை நுழையுமாறு அல்லாஹ் சொல்கின்ற உள்ளமாகும். யா ஐயத்துஹன் நஃப்ஸுல் முத்மஇன்னா இர்ஜிஇ இலா ரப்பிகி ராதியத்தன் மர்தியா. நல்ல தூய்மையான பரிசுத்தமான நிம்மதியான ஆத்மாவே, உம்முடைய இரட்சகனின்பால் நீ திரும்பி வா என்று சொல்லப்படுகின்ற உள்ளமாக மாற வேண்டும் என்றால் நாம் அதிகமாக அல்லாஹுவை நினைவு கூறுகின்றவர்களாக இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் நமக்கு கட்டளையிட்டு காட்டுகிறான்.